Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது அரசோட எந்த ஒரு நலத்திட்ட உதவியுமே வந்து உங்களுக்கு ரேஷன் அட்டை மூலமாக கிடைக்கலையா? ஸோ கவலை விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா nphh வகை அட்டையிலிருந்து phh வகை அட்டையாக வந்து நம்ம ஈஸியாக மாற்றலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லுவோம் nphh. அந்த அட்டையிலிருந்து முன்னுரிமையான குடும்ப அட்டை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை, அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னுரிமையான அட்டைக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அந்த nphh S, nphh N C, nphh இந்த வகை ரேஷன் அட்டையிலிருந்து phh வகை ரேஷன் அட்டையை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கார்டு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது ஆவணமாக மட்டும் கருதாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே இந்த ரேஷன் அட்டை சார்ந்து தான் வழங்குறாங்க. ஸோ உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்லுவோம், civil supplies and கஸ் கன்சியூமர் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான குடும்பங்களுக்கும் ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க முதல் கொண்டு ரொம்ப ரிச்சாக இருக்கிறவங்க வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான ரேஷன் கார்டை புழக்கத்தில் இருந்துட்டு இருக்கு இந்தியாவில். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா phh ஏஏஒய் அப்படின்னு சொல்லுவோம், அந்தியோதய அன்ன யோஜனா. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா phh. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா nphh. ஃபோர்த் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா nphhs அப்படின்னு சொல்லுவோம். nphhs அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுகர் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். லாஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா nphh என்சி. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் கமாடிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பண்டகமில்லா அட்டை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு முகவரி சான்றை மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அது இந்த ரேஷன் அட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வசதியானவங்க மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கிறது அட்டை வகை அப்படின்னா இந்த அஞ்சு அட்டை வகை தான். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா nphh என்சி, nphhs இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டையாகவே கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நலத்திட்ட உதவியுமே மத்திய மாநில அரசுகள் கொடுக்கறது கிடைக்காது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதி பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய உரிமை தொகை தான். இது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே ஆறு லட்சம் பேர்த்துக்கு இந்த ஸ்கீம் வந்து இப்போது அப்ளிகபிளாக இருந்துட்டு இருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பீல் பண்ணுறதும் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் அப்பீல் பண்ணவங்களுக்கு இப்போ ஜனவரியில் ஆட் ஆயிருக்கு ஒரு டூ லேக்ஸ் மெம்பர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது nphh வகை அட்டையிலிருந்து phh வகை அட்டையை வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆல்ரெடி முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே மாற்ற ஒரு வசதி இருந்தது, இப்பவுமே இருந்துட்டு இருக்கு. பட் அது பர்டிகுலரான அட்டைக்கு மட்டும்தான் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த phh வகை அட்டையிலிருந்து nphh எஸ்ஸாக மாற்றலாம், அதே மாதிரி nphh என்சியாக மாற்றலாம். அந்த மாதிரி வசதி தான் இப்போ ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே இப்போ ஆஃப்லைனில் தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இனிமேல் இந்த பொருட்கள், அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் வேண்டாம் அப்படின்னா ஸோ இந்த ப்ராசஸ் இருக்குது, ஆன்லைன் ப்ராசஸ். அதே மாதிரி எங்களுக்கு எல்லா பொருளும் வேணும், மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருளும் வேணும் அப்படின்னா அந்த அட்டை வகையை மாற்றுறது, அதாவது என்பிஹெச்ஹெச்லேருந்து phh வகையாக மாற்றுறது பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில், அதாவது நீங்கள் ஃபார்ம் எடுத்துகிட்டு அதை ஃபில் பண்ணி தாலுகா ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எங்களுக்கு எந்த பொருளுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி எந்த ஒரு நலத்திட்ட உதவி வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி T N P D S dot G O V dot in அந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் செக் பாக்ஸில் இருக்கும், தங்களது அட்டை வகையை மாற்ற அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி எல்லாம் வரும். ஸோ அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணி கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து பதிவு செய்ய கொடுத்துருங்க. பதிவு செஞ்சது ஒரு ஏழு இலக்கு ஓடிபி நம்பர் உங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வரும். அதையும் ஓகே கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு கீழே ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று வந்துடும். ஸோ உங்களோட பேர் போட்டு வந்துடும். ஸோ சேவையை தேர்வு செய்வோம் அப்படின்னு இருக்கும். அங்கே அட்டை வகை மாற்றம்னு இருக்கும். அதுக்கு கீழேயே அட்டை வகை மாற்றம் அப்படின்னு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது nphh வகையிலேருந்து phh வகையை மாற்ற முடியாது. ஸோ phh வகையிலேருந்து nphh வகையை மாற்றலாம். ஸோ இதில் அரிசி அட்டை ரேஷன் கார்டுலேருந்து என்ன தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நான் கமாடிட்டி கார்டு பண்டகமில்லா அட்டையாக மாற்றலாம், அல்லது சுகர் கார்டு சர்க்கரை அட்டையாக மாற்றலாம். ஸோ இந்த ரெண்டு வகையான அட்டையை மட்டும்தான் மாற்ற முடியும். ஸோ மற்ற வகையான அட்டை, அதாவது என்பிஹெச்ஹெச்லேருந்து phh வகையாக மாற்ற முடியாது. ஸோ இது வந்து பொருள் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள்லாம் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஆப்ஷன், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்பிஹெச்ஹெச்லேருந்து phh வகையாக மாற்றுறது எப்படி, அதுதான் மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கேட்டிருக்கிறது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்மளோட அட்டை வகையை மாற்றுறது, ஸோ இதுக்கு வந்து எந்த ஆப்ஷனுமே ஆன்லைனில் இல்லை, ஸோ எப்படி வந்து மாற்றுறது, எங்களுக்கு ப்ராசஸ் வந்து தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிஸ்பிளேயில் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டையை என்பிஹெச்ஹெச்லேருந்து phh வகையாக மாற்ற கோருதல் மனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் கொடுக்குறது, சரிங்களா? நம்ம ஃபார்ம் எடுத்துகிட்டு போய்ட்டு இந்த ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இதை நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வெளியே ஏதாவது ப்ரௌசிங் சென்டர் அந்த மாதிரி இருக்கும், அங்கே நீங்கள் வாங்கலாம் ஜெராக்ஸ் கடையில். அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அனுப்புனர் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அனுப்புனர் அப்படின்னா அதுக்கும் கீழே உங்களோட ரேஷன் கார்டில் யார் குடும்பத் தலைவரோ அவங்க பேர் எழுதிக்கங்க. அவங்க பேர் எழுதிட்டு அதுக்கும் கீழேயே அவங்களோட அட்ரஸை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து குடும்ப உறுப்பினர் பேரில் எழுதக்கூடாது, யார் தலைவரோ அவங்க பேர் எழுதிக்கங்க. அதே மாதிரி கீழே அவங்களோட அட்ரஸ், ரேஷன் கார்டில் இருக்கிற அட்ரஸ். அடுத்தது பெறுநர் திரு வட்டாட்சியர் அவர்கள் அல்லது வட்ட வழங்கல் அலுவலர் அப்படின்னு இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தாலுகா ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஒரு சப்டிவிஷன் ஆஃபீஸ் இருக்கும், டிஎஸ்ஓ அப்படின்னு சொல்லிட்டு தாலுக் சப்ளை ஆஃபீஸர் அப்படின்னு இருக்கும். அதாவது வட்ட வழங்கல் அலுவலர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை வந்து கொடுக்க போகிறோம் இந்த மனுவை, சரிங்களா? ஸோ அதில் வட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள், வட்டாட்சியர் அலுவலகம் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களோட வட்டம் எந்த வட்டமோ அந்த வட்டம் எழுதிங்க. அடுத்து மாவட்டம் எழுதிங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அன்புடையர் வணக்கம். பொருள் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டையை என்பிஹெச்ஹெச்லேருந்து phh வகை அட்டையாக மாற்ற கோருதல் தொடர்பாக அப்படின்னு இருக்கும். ஸோ பார்வை அப்படின்னு இருக்கும். குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டை எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பின்னாடி நீங்கள் திருப்பி எழுதிடாதீங்க, பின்னாடி ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நைன் சிபி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த அந்த நம்பர் எழுதிடாதீங்க. ஸோ உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா nphh அப்படின்னு இருக்கும், அல்லது பிஹெச்ஹெச்னு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு இலக்க நம்பர் இருக்கும். அந்த பன்னிரெண்டு இலக்க நம்பரை இங்கே எழுதிக்கங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன். நான் எந்த சமூகமோ அந்த சமூகத்தை எழுதிக்கங்க. நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன். நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த வேலை செய்கிற என்ன வேலை செய்கிறீங்களோ, கூலி வேலை அப்படின்னா கூலி வேலை செய்து வருகிறேன் அப்படின்னு எழுதிங்க. எனது குடும்ப அட்டை எண், அதாவது மேலே எழுதின பன்னிரெண்டு இலக்க நம்பர், அதை இங்கே எழுதிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டப்பிரிவு மூணு மற்றும் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி பதினேழின் படி நான் phh அட்டை பெற தகுதி வாய்ந்த பயனாளி. ஆனால் தவறான எனது குடும்ப அட்டையை nphh ஆக வழங்கப்பட்டுள்ளது. எனவே எமக்கு nphh அட்டை வகையிலிருந்து phh வகை அட்டையாக மாற்றிக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிடு நீங்கள் இதெல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடம், எந்த இடமும் உங்களோட இடம் எழுதிங்க, உங்கள் ஊர் பேர், அடுத்து நாள், எந்த நாள் கொடுக்குறீங்களோ அந்த நாள், இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர் சைன் பண்ணக்கூடாது, குடும்ப தலைவர் சைன் பண்ணிடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இணைப்பு, குடும்ப அட்டை நகல், அதாவது உங்களோட ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அடுத்து குடும்பத் தலைவரோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் சாதி சான்று, அப்புறம் வருமான சான்று. ஜாதி சான்று கொடுத்துங்க. வருமான சான்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும். ஸோ பிபிஎல் லிஸ்ட்டில், அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுலேயும் வந்து உங்களோடது இருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து என்பிஹெச்ஹெச்லேருந்து phh அட்டை வகையாக ஈஸியாக மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிபிஎல் லிஸ்ட்டு, அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட, அதாவது நம்மளோட கிராமத்தில் ஆர் நகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டு வந்து ஈஸியாக எடுக்கலாம் ஆன்லைன் மூலமாக. நம்ம ப்ளோ பாவர்ட்டி லைனில் இருக்குமா, வறுமை கோட்டு கீழே தான் இருக்குமான்னு. அதுக்கு பிபிஎல் லிஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லிங்காக வரும். அதை ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குயிக் ஃபில்டர் அப்படின்னு இருக்கும். உங்களோட ஊரகம், அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக்கு, உங்களோட பிளாக்கு, உங்களோட வில்லேஜு. ஸோ உங்கள் வில்லேஜில் எந்த ஊர், அதாவது அதுலேயே நாலஞ்சு கிராமமெல்லாம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஊர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ என் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க, பிலோ பாவர்ட்டி லைன் லிஸ்ட்டில். ஸோ இதில் நம்ம பேர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா மேலே name of the household அப்படின்னா உங்களோட பேர் அடிங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாதர் நேம் அடிங்க. இல்லை அப்படின்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு நம்பர் இங்கே டைப் பண்ணுங்கள். ஸ்மார்ட் கார்டு நம்பர் டைப் பண்ணிங்கனாவே ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடும். சரிங்களா?
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறோமா, நம்ம எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து செக் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஃபார்ம் வந்து டிஎஸ்ஓ ஆஃபீஸில் கொடுக்கணும். அதாவது தாலுக்கா ஆஃபீஸில் வந்து வட்ட வழங்கல் அலுவலர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த ஃபார்மை நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சப்மிட் பண்ணுறப்ப குடும்ப அட்டை ஜெராக்ஸ் வேணும், அதாவது குடும்ப தலைவரோட ஆதார் கார்டு வேணும் ஜெராக்ஸு, ஜாதி சான்று, வருமான சான்று. இந்த வருமான சான்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த பிபிஎல் லிஸ்ட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். சரிங்களா? பிலோ பாவர்ட்டி லைன் அப்படிங்கிறது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏழை எளிய மக்கள் அனைவரும் பயன்பெறுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த nphhலேருந்து phh அட்டை வகையை எப்படி மாற்றுறது ஆஃப்லைனில், அதாவது ஃபார்ம் கொடுத்து அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.